இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அடித்தட்டு மக்களிடம் கொண்டு செல்வதற்கு நமக்கு ரொம்ப எளிமையான வழிகள் தேவை. எங்களுக்கு எளிமையான வழிகள் சொல்லுங்க.
எளிமையான வழிகள் வந்து முதல்ல வந்து நமக்கு வந்து இந்த விஷயம் புரியணும் சார். இதுதான் நான் முதல்ல சொல்ல வேண்டிய வர வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இதை வந்து ரெண்டு ஒரு இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க யாரு போய் கேட்டாலுமே வந்து இத மத நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் கொண்டு வந்து வைப்பாங்க. ஆக்சுவலா இது ஒரு மதம் சார்ந்த விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு அரசியல். இந்த அரசியல் வந்து நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அந்த தெளிவு ஏற்படும் பொழுது நம்மளால வந்து நடக்க போற விஷயங்கள் எதுக்கு நடக்குது அப்படின்றதே நமக்கு வந்து கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். இப்போ இதுல வந்து இது வந்து ஒரு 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 இது ஒரு 3-4 விஷயங்கள் கலந்த ஒரு ப்ராப்ளம். அதாவது வந்து ப்ராப்பகேண்டா அப்படின்னு சொல்லப்படுற அந்த பரப்புரை, தவறான பரப்புரைகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கா கலந்த ஒரு பினாமினன். அதனால இப்போ இதை வந்து நம்ம ஒரு கம்யூனல் விஷயமா சுருக்கிறதுனால இது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஏதோ மத நல்லிணக்கம் மன நல்லிணக்கம் மக்களுக்குள்ள இல்லாத மாதிரி ஒரு உருவாக்குதல் ஏற்படுது. ஸோ முதல்ல வந்து இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது இந்த அரசியலுக்காக அவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த புரிதலோட தான் நம்ம மக்களை வந்து அணுகணும். அந்த புரிதலோட தான் நம்ம வந்து எழுத்துக்கள் எழுதணும். அந்த புரிதலோட தான் நம்ம வந்து இது அணுகணும். இந்த பிரச்சனையை நம்ம வந்து டேக்கிளே பண்ணணும். இது இன்னொரு விஷயம் சொல்றேன். இதை வந்து இந்த பிரச்சனையை டேக்கிள் பண்றதை விட, இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதை விட, இந்த பிரச்சனையை வந்து ஃபைட் பண்றதை விட நமக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை நம்ம கொண்டாட வேண்டும். அதுதான் வந்து நம்ம பண்ண தவறின ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து அடையாளமாக ஜனநாயகமும் அடையாளமாக இந்த சமத்துவமும் இன்னைக்கு இல்லை. அதை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த அடையாளங்களை, இந்த சமத்துவம், அரசியலமைப்பு சட்டம், இந்தியா எனும் சிந்தனை, இதையெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சோம்னா அது அந்த இஃபெக்ட் வந்து முன்னாடி வராது. ஸோ எளிமையான வழிகள் நான் சொன்னேன்னா, முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த நமக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை கொண்டாடுங்க. நீங்க அவங்க போடுற பாலுக்கு ஆட வேண்டாம், நீங்க பால் போடுங்க. இப்போ ஒரு உணவு திருவிழான்னு வச்சுக்கோமே, ஒரு உணவு திருவிழான்னு வைக்கிறோம். அந்த உணவு திருவிழால எல்லா உணவு வகைகளும் சமைக்கப்பட்டு எல்லோரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு அது ஒரு கொண்டாட்டமா பண்ணோம்னு வச்சுக்கோமே. இப்ப இந்த இடத்துல நீங்க பால் போட்டீங்க, அவங்க தான் அதுக்கு எதனா ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்போ இதெல்லாம் நம்ம கொண்டாடும் பொழுது நாளைக்கு அதை வச்சு அவன் அரசியலே பண்ண முடியும்.
இப்போ இதுல வந்து ஒரு 10,000 ஒரு 1000 பேர் 2000 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி போய் இந்த உணவை வந்து அதை பத்தி தப்பா பேசும்போது அவங்களால எப்படி அதுல அங்க போக முடியும்? அவங்களால போக முடியாது. ஸோ அதனால இந்த பக்கம் கொண்டாட்டங்கள் இல்லாததுனால அந்த பக்கம் அவன் இழுக்கிறான். ஸோ அதனால முதல் புரிதல், ரெண்டாவது நமக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை கொண்டாட வேண்டும். இதை வந்து நம்ம புரிந்து கொண்டால் நம்ம ஈஸியா நம்ம பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்ம என்ன பண்றோம்னா, அவன் ஏதாவது ஒரு அட்ராசிட்டி பண்ற வரைக்கும் வெயிட் பண்றோம், அதை எதிர்த்து போராடுறோம். இதேதான் நம்ம வேலையா போச்சு. அவன் பால் போடுறதை நம்ம ஆடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால அதை ஒரு பக்கம் தவிர்த்து விட்டு அந்த பிரச்சனைகள் வரும்போது அதை டேக்கிள் பண்ணும். ஆனா நமக்கு எது வந்து முக்கியம்னு நமக்கு அதை தோணுதோ அதை என்னைக்கு நம்ம கொண்டாடி இருக்கோம். ஸோ அந்த கொண்டாட்டங்களை ஆரம்பிங்கன்றது ஒரு எளிமையான ஒரு வழி. அது கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்ஸ் இருக்கும்.